எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
வாரிசுகளுக்கு
இறந்த வாரிசுகளுக்கு
கருணை அடிப்படை பணியிடத்தில்
கருணை அடிப்படை பயணத்தில் கல்வி தகுதி அடிப்படையில்
கல்வி தகுதி அடிப்படையில் வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசு, மாநில அரசு, மாநில அரசு,
சமூக நீதி, தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசு, மாநில அரசு,
நிரப்பிடுக, நிரப்பிடுக,
நிரப்பிடுக, நிரப்பிடுக.
வருவாய்த்துறையில் காலி கூட்டம்.
வா என்றால் ஆய்வு கூட்டம்,
ஆ என்றால் ஆய்வு கூட்டம்,
ஆ என்றால் ஆய்வு கூட்டம்,
கூ என்றால் கூகுள் மீட்.
கூ என்றால் கூகுள் மீட்டிங்.
பற்பல பணிகளை
நிரப்பிடுக, நிரப்பிடுக.
அறிவிப்பு செய், அறிவிப்பு செய்.
அறிவிப்பு செய், அறிவிப்பு செய்.
ஜூலை ஒன்னாம் நாளை
ஜூலை ஒன்னாம் நாளை வருவாய்த்துறை தினமாக அறிவிப்பு செய், அறிவிப்பு செய்.
வருவாய் தின தினமாக அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். இதுவே எங்களின் கோரிக்கை,
இது எங்கள் கோரிக்கை,
பேரா அமைப்பின் கோரிக்கை,
அமைப்பின் கோரிக்கை,
நியாயமான கோரிக்கை,
நியாயமான கோரிக்கை.
ஏற்க வேண்டும் தமிழக அரசு,
ஏற்க வேண்டும் தமிழக அரசு,
ஏற்க வேண்டும் தமிழக அரசு,
ஏற்க வேண்டும் தமிழக அரசு.
இரு தொழிற்சங்கங்களின் ஒற்றுமை, அரசு ஊழியர்களின் ஒற்றுமை, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், வெற்றி கிட்டும் வரை. நல்லதல்ல, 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 மாநில அரசு, பேரா கூட்டமைப்பின் ஒற்றுமை, ஓங்குக, ஓங்குக, ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஃபெரா ஜிந்தா.
வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு ஃபெரா கூட்டமைப்பு சார்பில் வருவாய்த்துறை அலுவலர்களின் ஏழு அம்ச வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று மாநிலம் முழுவதும் நாற்பதாயிரம் வருவாய்த்துறை அலுவலர்கள் ஒத்து ஒட்டுமொத்தமாக விடுப்பு எடுத்து மாவட்ட தலைநகரில் பேரணி மற்றும் தர்ணாவில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் முக்கிய கோரிக்கையாக வருவாய்த்துறை அலுவலருக்கு சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும். ஏனென்றால் சமீபத்தில் ஒரு கிராம நிர்வாக அலுவலர் அரசு பணியை நேர்மையாக செய்ததற்காக படுகொலை செய்யப்பட்டார். அதே போல அரிசி கடத்தல், ஆக்கிரமிப்பு அகற்றம் உள்ளிட்ட இனங்களில் நில அளவர்களும் வருவாய்த்துறை அலுவலர்களும் தாக்கப்படுவது தொடர்கதையாக இருக்கிறது. எனவே வருவாய்த்துறை அலுவலருக்கான ஒரு சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்ற வேண்டும். அதே போல முக்கிய துறையாக இருக்கக்கூடிய வருவாய்த்துறையில் ஆயிரக்கணக்கான காலியிடங்கள் வேண்டுமென்றே நிரப்பப்படாமல் இருக்கிறது. குறிப்பாக அலுவலக உதவியாளர் பணியிடங்கள், கிராம உதவியாளர் பணியிடங்கள் ஆயிரக்கணக்கில் காலியாக வைக்கப்பட்டுள்ளன. இதற்காக இதனால் மக்களுக்கான பணிகள் கடுமையாக பாதிக்க பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த ஏழு அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற முன்வர வேண்டும். அதே போல அரசு பணியின் முக்கியமான அம்சங்களான ஊதியம், ஓய்வூதியம், கருணை அடிப்படை நியமனம் இந்த மூன்றும் மறுக்கப்படும் நிலையில் அரசு பணிகளை சீரிய முறையில் செய்வதற்கு ஏற்படாத பட்சத்தில் நிச்சயமாக மாநிலம் முழுவதும் நாற்பதாயிரம் அலுவலர்களும் ஒரு காலவரையற்ற வேலைநிறுத்தம் உள்ளிட்ட பல தீவிரமான போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளோம். ஒரு ஆறு மாத காலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற நிலையில் இந்த சட்டமன்ற தேர்தலை நடத்தக்கூடிய ஒரு பிரதானமான துறை வருவாய்த்துறை. இந்த துறையில் உள்ள ஒட்டுமொத்த அலுவலர்களும் கிராம உதவியாளர் முதல் வட்டாட்சியர் வரை இதில் ஈடுபடுவதால் நிச்சயமாக தேர்தல் பணிகள் உள்ளிட்ட அனைத்து பணிகளும் பாதிக்கப்படும். அதே போல இதன் தாக்கம் என்பது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் எதிரொலிக்கும் என்ற எச்சரிக்கையோடு இந்த கோரிக்கைகளை தமிழக அரசு விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். முருகையன், மாநில ஒருங்கிணைப்பாளர், வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.